iVins உறவுகளுக்கு வணக்கம். தமிழர் பகுதியில் வழங்கப்பட்ட ஒரு வித்தியாசமான தீர்ப்பு சம்பந்தமான ஒரு பதிவு தான் நாங்கள் இன்று பார்க்க போகிறோம். நாய்க்கு வழங்கப்பட்ட மரண தண்டனை. இலங்கையில் தமிழர் பகுதியான ஒட்டி சுட்டான் மத்தியஸ்தர் சபையில் இன்று ஒரு விசித்திரமான தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அதாவது ஒருவருடைய ஆட்டை நாய் கடித்து விட்டது என்பதற்காக அந்த நாய்க்கு மரண தண்டனை வழங்கியிருக்கிறார்கள். இது இணக்க சபையில் இந்த தண்டனை நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இணக்க சபையின் தீர்ப்பாக குறித்த நாய்க்கு நாயை தூக்கிலிடுமாறும் அந்த புகைப்படத்தை தங்களுக்கு அனுப்பி வைக்குமாறும் அந்த இணக்க சபையின் மத்தியஸ்தர்கள் தீர்ப்பினை வழி வழங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. அதன்படி அந்த நாய்க்கு தூக்கு தண்டனை வழங்கப்பட்டு அந்த படம் அவர்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. உண்மையில் மனிதர்களாக இருக்கிறவர்கள் இவ்வாறான ஒரு தீர்ப்பினை வழங்கியது எந்த அளவுக்கு சரியானது அல்லது இது நீதியான ஒரு தீர்ப்பா என்பது குறித்து சமூகமும் மக்களும் சிந்திக்க வேண்டியிருக்கிறது. இவ்விடயம் தொடர்பில் உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் பகிருங்கள். அது மற்றவர்களுக்கு அல்லது தீர்ப்பு வழங்கியவர்களுக்கு அவர்களுடைய தீர்ப்பின் சமநிலைத்தன்மையை அல்லது அவர்கள் தீர்ப்பு வழங்கிய அந்த தண்டனையின் அந்த தன்மையை பரிசீலிப்பதாக அமையட்டும். நன்றி. மீண்டும் மற்றொரு பதிவில் உங்களை சந்திக்கிற வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நான் சமர்கனி.